அருண் மாதேஸ்வரனோட கேப்டன் மில்லரோட படத்தோட ஆடியோ லான்ச் நேற்று நடந்து முடிஞ்சிருக்குங்க. ஆமாங்க, வெறித்தனமான நம்ம Dhanush நடித்த படம் தான் இதுன்னு சொல்லலாம். இவரே இந்த படத்தில் சொல்லியிருக்காரு, கடைசி முப்பது நிமிஷம் வேறு லெவலில் சம்பவம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு படத்துக்கு சம்பவம் இவர் வாய் வழியாக இல்லைன்னு சொன்னால் கூட அந்த இடத்துல பயங்கரமாக இருக்கும். இவர் சொல்லியிருக்காருன்னா அப்புறம் எந்த அளவுக்கு சம்பவம் இருக்க போகுதுன்றது தெரியல. வெறித்தனமாக ராவாக இறங்கி அடிப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அருண் மாதேஸ்வரன் படத்தை பார்த்தவங்களுக்கு அவர் படம் எந்த மாதிரி இருக்கும் ஜானர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தில் இவர் கூட சேர்ந்து நடித்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவா அண்ணா நடிச்சிருக்காரு. ஸ்டேஜில் ஒரு டான்ஸ் ஆடி கலக்கிட்டாருன்னு சொல்லலாம். நம்ம Dhanush ஐயும் சேர்த்து வச்சு ஆடினார், வேறு லெவலில் இருந்துச்சு. அவர் ஒரு மாசான ஹீரோன்றதை ஜெயிலர் படத்தில் நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம். இந்த படத்தில் கை கோத்துருக்காரு. Dhanush உக்காகவே இந்த படத்தை ஒத்துக்கிட்டேன்னு சொல்லியிருந்தார். அதுவும் கதையே கேட்காம Dhanush ஐ நம்பி. இப்போ எந்த அளவுக்கு Dhanush ஓட ஆக்டிங் அவருக்கு பிடிச்சிருக்குன்றதை பார்த்துக்குங்க. இதில் அடிஷ்னலாக பிரியங்கா மோகன் நடிச்சிருக்காங்க. அப்புறம் நம்ம காளி வெங்கட் நடிச்சிருக்காப்புல. இந்த மாதிரி பல பேர் உள்ளே நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். இந்த படம் வர பொங்கலுக்கு தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுதுங்க. யார் யார் தேட்டரில் போய் பார்க்கணுன்ற ஆசையாக இருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Dhanush ஐ பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய் மக்களே.